கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெளிப்பாடுகள் பதினெட்டுலேருந்து ஒரு சின்ன அஹ், சத்தியம், அஹ், கருத்து வேதாகமத்திலிருந்து. இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரம் உடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று. ஸோ இந்த தூதனுடைய அஹ், செய்தி என்னன்றதை வந்து ரெண்டாவது வசனத்தில் பார்க்கலாம். அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது, விழுந்தது. அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று. ஸோ இந்த இடத்துல வந்து விழுந்தது விழுந்தது அப்படின்றது வந்து அந்த பாபிலோனுடைய நிலைமையை எடுத்து காமிக்குது. ஸோ விழுந்தது விழுந்ததுன்றது வந்து பாபிலோன் மேல் வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து பேசுகிறது. விழுந்தது விழுந்ததுன்றது பாபிலோனுடைய நியாய தீர்ப்பு அல்ல. ஸோ இந்த அஹ், நிலைமை, அந்த நிலைமைன்றது விழுந்தது வந்து கண்டிப்பாக தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படும். ஸோ இதே போல தான் வந்து அஹ், இயேசு கிறிஸ்துவனுடைய அஹ், சீஷர்கள் வந்து திரும்பி வரும் பொழுது இயேசு கிறிஸ்து சொன்னார், வானத்திலிருந்து சாத்தான் விழுவதை நான் கண்டேன். ரைட். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறதுன்றது வந்து இந்த உலகம், இந்த உலகமானது கர்த்தரினால் நியாய தீர்க்கப்படுகிறத பார்க்குறோம். ஸோ இந்த இதை படிக்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு பதினாறு பதினேழு. ஸோ இந்த உலகத்தின் அஹ், கர்த்தருடைய அன்பு இல்லை. இந்த உலகத்தில் உள்ளவைகள்ன்றது மாமிசத்தினுடைய இச்சை, அஹ், கண்களுடைய இச்சை, அப்புறம் ஜீவனுடைய பெருமை மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த அதிகாரத்தில் இன்னும் ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தி என்னன்றதை நம்ம பார்க்குறோம். இது வந்து பதினெட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம், வெளிப்பாடுகள். பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக்க கண்டேன். அந்த சத்தம் என்னது? ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளினால் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். ஸோ ஒரு விசுவாசியாக நம்ம வந்து இந்த உலகத்தில் ஜீவிக்கிறோம், இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறோம், இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் பங்குடையவர்களாக நம்ம இல்லை. ஸோ இந்த உலகம் ஆல்ரெடி விழுந்ததாக இருக்கிறது. அது தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஸோ யோவான் சொல்கிறது மாதிரி தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆனால் இந்த உலகமும் அதை சார்ந்தவைகளும் ஒளிந்து போகும். ஸோ இந்த செய்தி தான் வந்து லோத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் வந்து சாதோம் மற்றும் கொமோரா அந்த நகரங்கள் அழிக்கப்படுறதுக்கு முன்னாடி யோ லோத்தை வந்து கர்த்தர் அதுலேருந்து வெளியில் வா அப்படின்றார். ஸோ நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம், ஜீவிக்கிறோம். இந்த உலகத்துக்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்து செல்லக்கூடிய அந்த சபையாக இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் பங்குடையவர்களாக நாம் இல்லை. ஸோ ஏனெனில் இந்த உலகமானது கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆமென்.